இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் மனோஜ் பார்க்கும்போது கிறிஸ் அவருடைய ஷூவுக்கு போலீஸ் போட்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் எதற்காக இப்படி செய்கிறார் என்று கேட்க, என்னுடைய ஷூவுக்கு வந்து நான் போலீஸ் போட்டேன், அப்படியே உங்களுடைய ஷூவுக்கும் போலீஸ் போட்டேன் என்று சொல்லுகிறார் கிறிஸ். அந்த நேரத்தில் வந்த முத்து, எதற்காக நீ இதெல்லாம் வந்து செய்கிறாய் என்று கேட்க, மனோஜ் உன்னை வந்து செய்ய சொன்னானா என்று மனோஜை வந்து திட்டுகிறார். ஆனாலும் நான் தான் வந்து அதை செய்தேன் என்று கிறிஸ் சொல்லுகிறார். அதற்கு பிறகு தன்னை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடுமாறு கிறிஸ் வந்து கேட்க, நான் என்ன உனக்கு வேலைக்காரனா, நான் மிகப்பெரிய தொழிலதிபர் என்று மனோஜ் பெருமை பேசி தன்னால் விட முடியாது அப்படின்னு சொல்கிறார். இதன் போது ரோஹிணி முறைத்து பார்க்கிறார். உடனே கல்யாணிக்கு பயந்த மனோஜ் சரி கொண்டு போய் வந்து விடுறேன் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு ரவி வந்து காம்படிஷனில் வந்து கலந்து கொள்வதற்காக செல்கிறார். ஆனாலும் விஜயா ரவி தனியாக போவதை விரும்பல. ஸ்ருதியிடம் நீயும் செல்லலாம் தானே என்று சொல்ல, எனக்கு என்னுடைய புருஷன் மீது நம்பிக்கை இருக்கு என்று அவர் வந்து சொல்கிறார். இறுதியில் முத்து சவாரி செல்லும் போது அங்கு வந்த தம்பதியினர் குழந்தை ஒன்று தத்தெடுக்கிறார்கள். இதன் போது முத்துவுக்கு குழந்தையை தத்தெடுப்பதற்கு ஆசை ஒன்று வருகிறது. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.